வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ரூபா காயின் தாங்க பார்க்குறோம். இந்த காயினை எப்போ வெளியிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க. இந்த நாணயம்லாம் அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த நாணயம் தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் இயராக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த காயின்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியிட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் புழக்கத்தில் இருந்த நாணயம் தான். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிராம் வெயிட் உள்ள காயினுங்க. அந்த காலகட்டத்தில் இந்த காயினை பார்க்குறதே பெரிய விஷயந்தான். பசங்க ஸ்கூலுக்கு போகிறது இந்த ஒரு நாணயத்தை கொடுத்தா தான் ஒரு ரூபாயை வாங்கிட்டு நம்ம ஸ்கூலுக்கு போன ஞாபகம்லாம் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கடந்து போயிடுச்சு. எவ்வளோ விஷயம்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் ஒரு இரநூறு காயின் பக்கம் இருக்குங்க. இந்த காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல இயர் தான் இருக்குது. எல்லா இயருமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சடாக தான் இருக்கும். காயின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் விட்டுருக்காங்க. இந்த க இந்த ஆண்டில் பிறந்து வளர்ந்த இந்த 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 காயினை வந்து பார்த்திங்கன்னா பார்த்து அப்படி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாணயத்தெல்லாம் இன்றைக்கி பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா நாள் போக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயத்தெல்லாம் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நாணயத்தை பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த நாணயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஜிபே பண்ணுங்கள், கொரியர் பண்ணலாம். இந்த நாணயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காயினுக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. அதெல்லாம் ஏமாத்துகிற வேலை தான். இதை யாரும் நம்பாதீங்க. நிறைய வீடியோ நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் ஏமாத்துகிற வேலை, நம்பி போகாதீங்க, நம்ம போகாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லா காயினுமே சூப்பராக இருக்குது. தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்கேருந்து வேணாலும் கால் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. நீங்கள் சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.